ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ஹெல்த் டிப்ஸும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி. இதை வச்சு ஒரு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்வேங்கிறத உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். உருளைக்கிழங்கை இந்த மாதிரி குட்டி குட்டியாக க்யூப்ஸாக கட் பண்ணிட்டேன், தோல் எடுத்துட்டு. இதையும் நல்லா குட்டியாக இந்த உருளைக்கிழங்கு சைஸ்க்கே கட் பண்ணியாச்சு. இப்போ முதல்ல இந்த காயை வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு, அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் ஊற்றுறேன். இது நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி ஒரு விசில் அல்லது 2 விசில் கொடுத்துக்கலாம். ஒரு விசில்ல நல்லா வெந்துடும். ஒரு விசில் கொடுத்து ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் சிம்மில் வச்சிருந்து அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆன அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போ நல்லா வெந்திருக்கும். அப்புறம் எப்படி தாளிக்க போகிறேங்கிறது உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன் உங்களோட. இப்போ இந்த ஸ்டீம் எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லாவே வெந்திருக்கும். உருளைக்கிழங்கு, கேரட், அந்த பச்சை பட்டாணி எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ இதை மாற்றி வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பித்தாதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொரியுது. இப்போ சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், பெரிய வெங்காயம்
ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், கண்ணாடி பதம் வரட்டும். இந்த வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு. ஆல்ரெடி நான் காயிலேயே உப்பு போட்டிருக்கேன், அதனால் உப்பு பார்த்து தான் போடணும், அளவாக போடுங்க. பாருங்க, வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ரிலேட்டட் வீடியோவில் உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன், வேணுங்கிறவங்க அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பார்க்காதவங்க சாம்பார் பொடி ஒரு 2 டீஸ்பூன் போட்டு இந்த மாதிரி ஆயிலே நல்லா வதக்கிக்கலாம். கருகக்கூடாதுங்க, லோ ஃப்ளேமில் வச்சு பார்த்து செய்யுங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது நீங்கள் சப்பாத்தியில் ரோல் பண்ணுறப்ப கூட இதை வச்சு நீங்கள் ரோல் பண்ணி கொடுக்கலாம். ப்ரெட்டில் வந்து நீங்கள் நடுவில் வச்சு சாண்ட்விச் மாதிரியும் இதை சாப்பிட்டுக்கலாம். நம்ம சௌகரியம்தான், எப்படி வேணால் இதை செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணாமல் வேக வச்சு நீங்கள் சாப்பிட்றது அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணால் அது வந்து உடம்புக்கு நேர் விளைவுகள், எதிர்மறையான விளைவுகளை தான் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து சும்மா வேக வச்சு மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது உருளைக்கிழங்குல. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஹெல்த் பெனிஃபிட்ஸு. கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம், லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். இதில் வேறு எந்த கரம் மசாலாலாம் வேண்டியதே இல்லை, வெறும் நம்ம சாம்பார் பொடியை மட்டும் போட்டாலே போதும். அதுலேயே எல்லாமே நான் போட்டு தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி ரோலு, பிரெட் சாண்ட்விட்சு எல்லாத்துக்குமே ரொம்ப எம்மியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. சும்மா ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வைக்கலாம், லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா அந்த சாம்பார் பொடி, நாங்கள் போட்ட சாம்பார் பொடி எல்லாமே உள்ளே இழுத்துக்கிட்டு இருக்கோம். கிழங்கு, உருளைக்கிழங்கு இது மாதிரி தான் சாப்பிடணுங்க. நம்ம oil fry, deep fry, chips அது மாதிரிலாம் அடிக்கடி இது மாதிரி சாப்பிட்டோம்னா ரொம்ப கேடு தரும் விளைவுகள் தான் வரும். இதில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிற்று புண், குடல் புண்ணு, அப்புறம் இரைப்பையில் புண்ணு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இது மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வந்திங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது.
சுகருக்கும் நல்லா, சுகர்காரங்களும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்லாம். ஆயிலில் போட்டு பொரித்து எண்ணெய் நிறையா ஊற்றி டீப் ஃப்ரை அது மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா அது நேர் விளைவுகள் தான். இந்த மாதிரி சும்மா வேக வச்சு நீங்கள் இது மாதிரி பொரியல் சாம்பாரில் போட்டு அது மாதிரியெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சர்க்கரை வியாதிக்காரங்களும் சாப்பிட்லாம். ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். லஞ்ச் பாக்ஸில் நீங்கள் இது மாதிரி சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணி கொடுங்க. சப்பாத்தி காலி ஆகிடும், லஞ்ச் பாக்ஸு காலியாக வரும். இதுக்கு நல்ல ஒரு சத்தான ஃபுட்டு கொடுத்தோம் குழந்தைங்களுக்கு அப்படிங்கிற ஒரு எங்களுக்கு ஒரு திருப்தியும் கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஃபேஸ்க்கு ரொம்ப நல்லது. இந்த உருளைக்கிழங்கு சாறு எடுத்து ஃபேஸில் வந்து கொஞ்சம் பேக் மாதிரி போடுவாங்க. ஃபேஸ் நல்லா அப்படி ஷைனிங்காக இருக்கும். பியூட்டி இதுக்கும் உருளைக்கிழங்கு ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. இந்த கரும்புள்ளிங்களெல்லாம் போய் ஃபேஸ் நல்லா அப்படி பளிச்சுன்னு இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எம்மியான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.